உங்கள் சக்தியால் பதவி பெற்றவர்கள் இன்றைக்கு விலைவிட்டி போனாலும் யாரை கேட்டும் நாம் எதற்காகவும் அச்சப்பட தேவையில்லை என்னையும் சேர்த்து நீங்கள்தான் இயக்கி போட்டிருக்கிறீர்கள் சந்தோஷ்குமாரும் சரி மணிமலரும் சரி என்கிட்ட பார்த்து கூட கும்புடெல்லாம் போட மாட்டாங்க எந்த பாத்தீங்கன்னா வாயைப் பிள்ளையோங்க இருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும் சார் சார் இது இது சொல்லிட்டு சரியாக கட்சியை உண்மையிலேயே உங்கள் ஆதரவால் உங்கள் சக்தியால் பதவி பெற்றவர்கள் என்று விலைக்கு போனாலும் இங்கே சிறப்பான தங்கங்கள் இரண்டு பேர் நமக்கு கிடைந்திருப்பது இல்லையிலேயே இது போல அவங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் அங்கே முக்கிய நிர்வாகிகளாக உயர்த்தப்பட்டவர்கள் கூட இன்றைக்கு ஏக்கம் பல இக்கட்டுகளையும் இடர்பாடுகளையும் பின்னடைவுகளையும் தாண்டி சிறப்பாக செயல்பட முடிகிறது என்றால் அங்கே அதற்கு காரணம் லட்சம் லட்சம் தொண்டர்கள் என்னோடு இன்றைக்கு நகர் தொகு அணிவகுத்தவர்கள் மதுரை மேலூர் மாநாட்டிலே இருக்கின்ற பொழுது யாரை கேட்டும் நாம் எதற்காகவும் அச்சப்பட தேவையில்லை யாரோ ஒரு சிலர் நாம் கொடுத்த பதவியை காட்டி விலை போகிறவர்களை புறந்தள்ளிவிட்டு அந்த பதவிக்கு அடுத்த நாளே அவர்களை விட தகுதியானவர்களை நியமனம் செய்யக்கூடிய இருக்கிறது தான் போலவர்களை பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கு இங்கே காரணம் இதை லட்சம் லட்சம் தொண்டர்களாகிய நீங்கள் தான் தமிழ்நாடு முழுவதும் அம்மா மக்கள் முன்னேற்றங்களாக இயக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்னையும் சேர்ந்து நீங்கள் தான் இயக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அதனால்தான் அருமை சகோதரர் ராஜா அவர்கள் சொன்னது போல நான் கம்பீரமாக துணிவோடு எதை பற்றியும் கவலைப்படாமல் எதைக்கும் அஞ்சாமல் செயல்படுவதற்கு காரணம் என்னால் பதவியில் இருப்பவர்கள் அல்ல உங்களை போன்ற லட்சம் லட்சம் தொண்டர்கள் தான் என்பது எல்லோருக்கும் தெரியும் இப்ப நமது சட்டமன்ற தொகுதியில யார் வேட்பாளராக போட்டியிட்டாலும் அவருக்காக தேர்தல் பணியாற்றக்கூடியவர்கள் அனைவரும் அவர்கள் வாழ்கின்ற சிற்றூராக இருந்தாலும் சரி பெருகாக இருந்தாலும் சரி நகராட்சியாக இருந்தாலும் சரி நீங்கள் செய்கின்ற பணிதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கும் நமது கூட்டணிக்கும் வெற்றியும் தேடித்தரப்படுகிறது